இனி எல்லாம் ஈஸியா. ஆறாவது கேள்வி பாருங்க, வடிவத்தை எப்படி குழப்பி வச்சிருக்காங்கன்னு சொல்லி, ஆனா ஈஸியா மாத்தலாம். சோ எப்படியா சேஞ்ச் பண்றேன்னு சொல்லி சொல்லி தாரேன். சோ தேவையான விஷயங்கள் நோட் பண்ணி எனக்கு நான் அந்த படத்தை கேட்கறேன். ரைட்டா? கவனிங்க. சரியா? கவனிங்க. இது மடிச்சு வந்திருக்கிறத வந்து இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி விடுங்க. சுயாதீன கம்பியில ஜாயின் பண்ணுங்க, இவரை ஜாயின் பண்ணுங்க, இவரை ஜாயின் பண்ணுங்க, இவரை ஜாயின் பண்ணுங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னா சரியா, இவரை ஜாயின் பண்ணுங்க, சுயாதீன கம்பியில ஜாயின் பண்ணுங்க, இவரை வந்து ஷார்ட் பண்ணுங்க, இவரை வந்து ஷார்ட் பண்ணுங்க. ரைட். அப்ப இதை அப்படியே நான் வந்து கன்வெர்ட் பண்றேன், அப்படி கன்வெர்ட் பண்றேன்னு சொல்லி கவனிங்க. ரைட்டா? கவனிங்க. இவரை வந்து அப்படியே இருக்கு. ரைட்டா? இனி வளைக்க வேண்டி வந்து சரியா கவனிங்க. இந்த தடையா இந்த புள்ளி தான் இந்த புள்ளி. ரைட். இந்த தடை அதோட வந்து இதையும் இதையும் தொடுத்து போடும். மடிஞ்சிருக்கிறது எல்லாமே என்ன செய்யணும்னா வளைக்கிறேன். ரைட்டா? தெளிவா கவனிக்கணுமா? இவரையும் ஜாயின் பண்ணி இவரையும் ஜாயின் பண்ணால் ரைட்டா, அவரையும் ஜாயின் பண்ணி அவரையும் ஜாயின் பண்ணால், இவரையும் ஜாயின் பண்ணி இவரையும் ஜாயின் பண்ணால் இவர் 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 மூணு ஜாயின் பண்ணி இவரோட கொண்டு ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னால் ரைட்டா? ரைட்டா? ரைட். இவரை இன்னுமே சுருக்கலாம். R R two R two R வந்து சொல்கிறீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ல இருந்து டூ ஆர் டூ ஆர் வந்து ஆர்ன்னு சொல்லி வரும். கீழுக்கு ஒரு ஆர் இருக்கு. வடிவா இருக்கணும் மட்டும் இல்ல, அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ள வச்சு வடிவாவும் வராது அவசர பேப்பருக்குள்ள. ரைட்டா? கவனிங்க. R R R by two R. உயிர்த்தன்பான வினம் காணலாமா? ஆர் இங்கிள் ஆர் ஆர் இங்கிள் ஆர் சொன்னா ஆர் பை டூ மட்டுப்படுவோம், டூ ஆர் டூ ஆர் சொல்லி சமாந்தர விளங்கிட்டா? P X R Y இணை இணைச்ச பிறகு V Q V X என்ன இருக்கீங்க? P X R Y இணைச்ச பிறகு V Q Saman V X தானே. அப்ப அதுல பேட்டரி இணைக்கக்குள்ள மின்னோட்டம் ஓடும். உண்மையாவா? P X R Y P X R Y இணைச்ச பிறகு வந்து V Q V X வந்து சமனா? யார் சொல்லி தந்தா அப்படி? நான் சொல்லி தரல. P X R Y இணைச்ச பிறகும் இந்த வி நோட்டும் வி டேஷும் சமனா? யார் சொல்லி தந்த அப்படி? ஆவேதி சார். நான் ரெண்டுக்கு பத்துன்னு வச்சிருக்கேன். ரெண்டுக்கு பத்து, நாலுக்கு இருபதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஒன்றுக்கு அஞ்சுன்ற வீதத்துல பிரியுது. இது வந்து அஞ்சுக்கு ஒன்றுன்ற வீதத்துல பிரியுது. அப்ப இவ்விடத்துல இருக்கிற அழுத்தம் இவ்விடத்துல இருக்கிற அழுத்தம் சமனா? இது மாதிரி ஒரு கேள்வி நேற்று பார்த்தனா, இது மாதிரி ஒரு கேள்வி நேற்று பார்த்தனா. எத்தனையாவது கேள்வி வேதி சார்? எத்தனையாவது கேள்வியில பார்த்தனா இது மாதிரி ஒரு கேள்வி? யூஎஸ்ஆ? இது நினைச்ச அப்புறம் அடுத்து சமனா? என்ன ஹாய்க்கிறீங்க? எனக்கு உலகல் இதான் விளக்கம். இதை விட விளக்கம் சொல்றதுக்கு இல்ல. ஏதோ ஒன்றை பிக்ஸ் பண்ணி வச்சுட்டு புள்ளையான ஒரு விஷயத்த நல்லா இறுக்கமா பிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு இல்லையா? சரி. சோ இந்த மாதிரி ஷோர்ட்டா செய்தவங்க டக்கு டக்குன்னு என்ன செய்யணும்னு சொன்னா ஒத்த சம அழுத்த புள்ளியில வந்து டக்குன்னு இணைச்சு போட்டு வளைச்சு வளைச்சு கேளுங்க. எல்லாத்தையும் மடிச்சு மடிச்சு கேட்டீங்கன்னு சொன்னா அது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸா இருக்கு. இப்ப பாருங்க, இதை பார்த்தா வந்து டக்குன்னு உங்களுக்கு உயிர்த்தன் காலம் இனம் காணக்கூடிய மாதிரி இருக்கு. அவ்வளவுதான் நான் கேட்கிற விஷயம். இது அப்படியே பார்த்தோம்னு சொன்னா வந்து நம்மளால உயிர்த்தன் பாலத்தை இனம் காண முடியாது. அதுக்காக நாம என்ன செய்யணும், மடிப்பு எல்லாத்தையும் வளைக்கிறோம், இதை எல்லாத்தையும் ஜாயின் பண்றோம், சியாயிரம் கம்பி எல்லாத்தையும் ஜாயின் பண்றோம். விளங்குதா?
சி ஸ்டேட்மெண்ட்ல கியூஎஸ் இடையில மின்னோட்டம் தொடுத்தா V Q V S ஆகும். ஆகும் தானே? என்ன கொடுமடா இது. இவரை கலட்டி இவரை கிட்ட தொடுத்தா இவருக்கும் இவருக்கும் மாறும் தானே? லூசு குரங்கடி. வேற என்னத்தை சொல்ற? மின்னோட மின்கலம் தொடுக்கிற என்னத்துக்கு? முனைகளுக்கு இடையில அழுத்த மாற்றத்தை உருவாக்குவதற்கு, அழுத்த வித்தியாசத்தை உருவாக்கி மின்னோட்டத்தை செலுத்துவதற்கு. என்ன பிரச்சனை? சரியா? இதுல இருந்து இதை எப்படி வந்தான்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ்ல கேட்டுக்கணும். ஆக சின்ன பிள்ளைகளா இருக்கக்கூடாது, ரைட்டா? ஆக சின்ன பிள்ளையா இருக்கக்கூடாது பிள்ளை. இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி போட்டு இருக்கேன். அது சரியாண்டா என்ன இது? அடுத்த மாசம் எக்ஸாம் எழுதுற ஆகல, ஆஹ் இப்படியா இருக்கிற? சரியா? அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி. மின்கலம் இணைப்பது ஏன் என்று சொல்லி எத்தனையோ கேள்வியில மின்னியலின் அடிப்படையிலேயே விளங்கப்படும். இப்ப வந்து மின்கலம் இணைச்ச அழுத்த மாறுபாடு எடுத்து நிக்கிறீங்க. உங்களை என்ன செய்யலாம்? நிறைய நீங்க பிராக்டிஸ் பண்ணணும், செல்ஃபா ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டி இருக்கு, ரைட்டா? நிறைய விஷயம் நீங்க செல்ஃபா செய்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ நீங்க அப்படியே பப்பர பையன் கிளாஸ்ல பார்த்து போயிட்டு அப்படியே நுழைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி நினைக்க வேண்டாம். நீங்க போய் எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு மண்டைக்குள்ள. களத்தை பத்தி நான் அவ்வளவு தெளிவாக அழுத்தம் திருத்தமாக களத்தின் தொழிற்பாடு என்ன, களத்துக்கு அகத்தடை இருந்தா என்ன செய்யும் என்று சொல்லி கைக்குள்ள வந்து என்ன அண்ட வழியை பார்த்ததோ ஆஹ் நான் படிப்பிச்சு தராம ஒரு கேள்வி வந்துச்சுன்னு சொன்னா வந்து நாங்க வந்து அதை இரண்டு மணித்தியாலம் இருந்து விளங்கப்படும். மின்காந்த தொடுகையா மின்கலத்தை தொடுக்கல, அதை மின்கலத்தை கலட்டி கியூஎஸ்க்கு இடையில போடுறாங்க. மாறி விளங்கி இருக்கு பிள்ளைகளை. இதை கலட்டி இங்க தொடுக்கிறாங்க பிள்ளை, விளங்குதா? இப்ப மின்கலத்தை அந்த இடத்துல வந்து எங்க இருக்கு? எங்க இருக்கு?
கியூஎஸ்க்கு ஆகியவற்றுக்கு குறுக்கே மின்கலத்தை தொடுத்தார். சோ மின்கலத்தை வந்து ரிமூவ் பண்ணி தொடுக்கிறாங்க. அந்த இடத்துல மின்கலத்தை தொடுத்தாங்கன்னு சொன்னா மின்கலத்தின் தொழிற்பாடு தொடுக்கப்பட்ட முனைகளுக்கு இடையில வந்து அழுத்த வித்தியாசத்தை உருவாக்குது. அப்படி அழுத்த வித்தியாசத்தை உருவாக்கினாங்க ஈவன் வந்து அவர் இருந்தா கூட ரைட்டா, இந்த மின்கலம் இருக்க அந்த இடத்துல வந்து மேலதிகமாக அவங்க ஒரு இதை தொடுத்தாங்கன்னு சொன்னால் இவரால குழப்பம் வரப்போறது இல்லை. இவர் செலுத்தின மின்னோட்டம் செலுத்தப்படத்தான் போகுது. ரைட்டா, இவராலதான் குழப்பம் வரும். இவர் மேலதிகமா ஒரு மின்னோட்டத்தை ஏற்படுத்தி அவரை வந்து செலுத்துவார். அப்ப ஆல்ரெடி இந்த மின்னோட்டத்துக்கு என்ன நடந்தது வைப்பீங்க. அப்ப ஆல்ரெடி வந்து இவர் இருந்ததாலையும் இருக்குள்ளாலையும் இதுக்குள்ளாலையும் பிரிச்சு மின்னோட்டம் ஓடி இருக்கிறதால எழுத வைப்பீங்க. அது ஓடிக்கொண்டுதான் இருக்கும். நான் பச்சை கலரால காட்டினது மேலதிகமா இந்த களத்தை தொடுத்ததால வந்த மின்னோட்டம் விளங்குதா? சோ அதை தொடுத்ததால சோ அவங்க வந்து இந்த இடத்துல கைக்கப்பட்ட விஷயம் அதை கலட்டி இதுல கொடுக்கறது தானே. இது மாதிரி கட்டி ஏற்கனவே வந்திருக்கு, அதை காணல. ரைட்டா, பின்னுக்கு வந்து நினைக்கிறேன். சோ களத்தை தொ களத்தை கலட்டி கல்வமானியில முனையாளு கடையில தொடுக்கிற மாதிரி வந்து ஸ்ட்ரக்சர்ல வந்திருக்கு. ரைட்டா, சோ ஸ்ட்ரக்சர்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கல்வமானிக்கு பதிலா களத்தை வந்து பிரதியீடு செய்யப்படும் அந்த இடத்துல என்ன மாற்றம் ஏற்படுகிறது விளங்குதா? சரி, கலட்டி தொடுக்கிறது தான் இந்த இடத்துல அந்த கதைக்குள்ள வந்து நமக்கு அதை வந்து ரிமூவ் பண்ணி தொடுக்காத மாதிரி தெரியும். ரைட்டா, கலட்டி தொடுக்குறாங்க. ரைட். ஏழாவது கேள்வி.